அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இத்ரிஸ் அலை பாட்டனார் ஷீது அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றமாக இருப்பார். ஆதம் அலை, ஷீது அலை இவர்களுடைய ஏடுகள் எல்லாம் படித்துக் கொண்டார். பேனா கொண்டு முதன் முதலில் எழுதியவர் இத்ரிஸ் அலை. துணியை முதன் முதலில் தைத்தவர், தைக்கப்பட்ட சட்டையை முதலில் அணிந்தவர், நட்சத்திரத்துடைய ஞானத்தையும் கல்வியையும் முதன் முதலில் கண்டவராவார். அதிகமாக அல்லாஹ்வை வணங்குபவராகவும் பக்குவ பருவம் வரும் அளவும் பக்குவ வயதின் பின்னரும் தனித்திருந்து இறை வழிபாடு செய்பவராகவும் இருந்தார். அவருடைய காலத்தில் மனிதர்களுக்கெல்லாம் மேன்மையானவராகவும் சிறப்பானவராகவும் இருந்தார். ஆனால் அல்லாஹு தாலா அவரை காபிலுடைய கூட்டங்களுக்கு நபியாக அனுப்பி வைத்தான். அவர் மேல் 30 ஏடுகளை இறக்கி வைத்தான். ஷீது அலைஹிஸ்ஸலாத்துடைய ஏடுகளையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஏட்டையும் அவர் வாரிசாக கொண்டார். அவர் கையினால் தையல் தைத்து அந்த கூலியை வாங்கி வாழ்பவராக இருந்தார். துணியில் ஊசி குத்தும் போதெல்லாம் ஒரு தரம் ஓதுவார். 40 வருடம் நிரம்பிய பிறகு நபியாக ஆனார். காபிலுடைய பிள்ளைகள் வம்பரான காபிராக இருந்தார்கள். விளையாடுவதும் ராகங்கள் பாடுவதும் இசை இசைப்பதுமாக ஆர்வமுடன் இருந்தார்கள். விளையாட்டும் பாவம் செய்வதுமாக இருந்தார்கள். சைத்தான் அவர்களிடமிருந்து அவர்கள் அமல்களை எல்லாம் அவர்களுக்கு அழகாக்கி வைத்துக் கொண்டிருந்தான். சைத்தானுடைய யோசனை கொண்டு 5 விதமான சிலைகள் செய்து காபிலுடைய பிள்ளைகள் பெயரை அதற்கு வைத்து அந்த சிலைகளை வணங்குபவர்களாக இருந்தார்கள். உத்துன், சுவாஹு, யெகூதா, யஹூகா, நசுர இந்த 5 பெயர்களும் காபிலுடைய பிள்ளைகளின் பெயர்கள். அல்லாஹு தாலா அவர்கள் அளவிலே இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாத்தை ரசூலாக அனுப்பி வைத்தான். அவர் அவர்களை அல்லாஹ்வுக்கு வழிபடுவது, நன்மை செய்வது கொண்டும் அவரை ரசூல் என்று அவர்கள் சம்மதம் செய்வது கொண்டும் ஏவினார். அவர்களை நேர்வழியிலே அழைப்பதற்காகவும் தீமையிலிருந்து விலக்குவதுமாக இருந்தார்.